ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், இங்கே நாட்டில் வந்து நாட்டு நிலைமை தெரியும் உங்களுக்கு. அதை பற்றின வீடியோ போட்டிருப்பேன், அதாவது வந்து நிவாரண பொதிகள் கொடுக்குற வீடியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்குமே வந்து சுவிஸ்லாண்டில் இருந்து வந்து ஒரு நபர் வந்து உதவி செய்கிற பேர் வந்து சொல்ல வேணாம்னு இருந்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால் 30 பேருக்கு நிவாரணம் கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் வந்து நான் தான் என்ன சொன்னேன், நிவாரணம் வந்து முதல் கொஞ்சம் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் srilanka க்கு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா பக்கத்தாலையுமே வந்து நிவாரண பொதிகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். அப்போ 10-15 பேருக்கு நிவாரண பொதிகளும் மிச்ச 15 பிள்ளைகளை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டைம்ல, அதாவது வந்து இந்த வெள்ளம் வந்து மழை பிரச்சனை, வேலைக்கு போகாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ வார வருஷம் அவங்களோட பிள்ளைகளுக்கு வந்து பள்ளிக்கூடம் தொடங்கிக்க வந்து அவங்களுக்கு வேலை ஒன்றுமே இல்லாமல் படிக்கிற பொருட்கள் வந்து வாங்கில்லாத நிலைமையில இருப்பாங்க. அப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்காக படிக்கிற பொருட்கள் அனைத்தையுமே வந்து வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருந்தேன். அவருமே ஓகே நல்ல ஐடியான்னு சொல்லி வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அந்த வேலை 17 பிள்ளை, அதாவது 15 பிள்ளைகள் வந்து படிக்கிற பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகள் வந்து 2 பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசர் படிக்கிற பிள்ளைகளும் வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி இப்போ புத்தக பேக், ட்ரிம் போத்தல், டிபன் பாக்ஸ், அவங்களுக்கு தேவையான கொப்பி, பேனை, பென்சில், அழி, கட்டர் எல்லாமே வந்து வாங்கி வச்சிருக்கிறோம். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கி வச்சிருக்கோம். கொண்டே பேக் பண்ணி போட்டு வந்து 12 மணிக்கு இங்கே வச்சு கொடுக்க போகிறோம் 17 பேருக்கு. உண்மையாக ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்கிறோம், இந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு உதவியை வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து செய்தது வந்து பெரிய ஒரு உதவியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கட்டாய தேவை ஒன்று வேறு என்னன்னு சொன்னால், வார வருஷம் இந்த 12ஆம் மாதம் முடிஞ்சோடனே வந்து வார தை வந்து பள்ளிக்கூடம் தொடங்குது. அந்த டைமில் அவங்க வேலை இல்லாதாக்கெல்லாம் சரியாக கஷ்டப்படுவாங்க. பள்ளிக்கூட பொருட்கள் வாங்கவே ஒரு ஆளுக்கு வந்து நிறைய தொகை, அப்போ 2-3 பிள்ளைகள் படிக்கிற வீட்ல எல்லாம் சரியாக கஷ்டப்படுவாங்க. அதனால வந்து இதை வந்து சொல்லியிருந்தா அவருமே வந்து ஓகே இதை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் வாங்கின பொருட்கள் எல்லாம் என்னென்ன வாங்கினாங்க, எத்தனை வாங்கினாங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் பேக் பண்ணி வேறு வேறையாக வச்சுட்டு நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கு கொடுப்போம். ஓகே வாங்க. ஃபுல்லாக வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து கொப்பிகள், கீழேயும் வந்து ஃபுல்லாக கொப்பி தான். இது எல்லாமே வேறு வேறையாக பேக் பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிபன் பாக்ஸ்.
இந்த வந்து பார்த்தீங்கன்னா போத்து.
என்ன போத்தல்?
தனி போத்து.
தண்ணி போத்தல் வடிவா எடுத்து வச்சு விடுங்க ரித்திக்கு இப்படியே. ஓகே, இந்தியாவில் வந்து ட்ரிம் போத்தல்.
எப்படி?
ஏன்னா அது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரியாக்களுக்கு பெருசு, 6ஆம் ஆண்டுக்கு மேலே பெருசு, 6ஆம் ஆண்டுக்கு கீழே கொஞ்சமாக வந்து சின்னது வந்து வாங்கினாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தக பை. இது வந்து அந்த நேசரி பிள்ளைகளுக்காக. ஓகே, இது வந்து முதலாம் ஆண்டுலேருந்து அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் பெரிய பேக்.
பெரிய பேக்.
அதை விட ஆறாம் ஆண்டுலேருந்து ஒன்பதாம் ஆண்டு 7 வரைக்கும் ஒரு பேக். ஓகே, இப்படி வந்து வாங்கி வச்சிருக்கோம். எல்லாத்தையும் வேறு வேறு எடுத்து வச்சு நாங்கள் பேக் பண்ணுவோம். மற்ற பென்சில் என்ன இருக்குது?
அதே பென்சில்.
இது என்னது?
இது ஒரு பேக்.
இது என்னது?
அதே பென்சில்.
இது பென்சில். ஓகே, இதை பேக் பண்ணி கொடுப்போம். என்ன மற்ற வந்து பேன்.
பேனை.
ஆ ஓகே, பேக் எல்லாம் வேறு வேறு அடுத்து அடுத்து
நடுவுல.
பேக் வந்து 17 பேக் எல்லாமே 17 17. டிபன் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து 17 17. எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் பேக் பண்ணுவோம்.
காத்து.
17ஆ?
17.
காத்து வந்துருக்கா. காத்து உமா சொல்லுங்க. காத்து. காத்து வந்துருக்குதா? காத்து வந்துருக்கு. அது போக மாட்டான்.
ஓகே, புக்கள் எல்லாருக்குமே தேவையான படிக்கிறதுக்கு தேவையான அவ்வளவும் இருக்குதுல்ல. இப்போ ஓஎல்லேருந்து 7க்கு வந்து எத்தனை கொப்பியோ அத்தனை கொப்பி, மற்ற புத்த பேக், டிபன் பாக்ஸ் எல்லாமே ஆளுக்கு கொண்டு வந்து, மற்ற வந்து பென்சில், மற்ற பேனை. ஓகே, இப்போ நாங்கள் பேக் பண்ணுவோம். எப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பெரிய ஆட்களுக்கு பேக், பெரிய ஆட்கள் எத்தனை பேருக்கு எத்தனை கொப்பி? 10 கொப்பின்னு சொன்னால் 10 கொப்பியை வந்து ஒரு பேக்கில், சொப்பின் பேக்கில் போட்டு கட்டுவோம். அதே மாதிரி பேனையெல்லாம் ஒரு இப்படி இப்படிப்பா கட்டுவோம். ஓகே, பேக்குக்குள்ளேயே வந்து அவங்களோட பொருட்களை வந்து போட்டு வச்சோம்னு சொன்னா கொடுக்குறதுக்குமே வந்து சுகமா இருக்கு. இப்ப என்னன்னு சொன்னா 10ஆம் ஆண்டு, அதாவது வந்து ஆறுல இருந்து 6க்கு மேற்பட்ட வகுப்புக்கு வந்து 10 கொப்பி கணித கொப்பியை சேர்த்து, அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா 10 கொப்பியையும் பிரிச்சு ஒரு ஒரு இதுக்குள்ள வைப்போம். இதுல எத்தனை கணித கொப்பி கணித கொப்பியா?
11 கோப்பி இருக்கு. எஸ்.
சரி, ஓகே. இல்லையே, சரி. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னா 10 கொப்பியை எடுங்க சார். இதுல 10 கொப்பி, அதுல ஒரு கொப்பி.
கரெக்டா அப்படி நான் இதில் வைக்கிறேன், நீங்கள் எடுங்க.
என்ன இருங்க, 10 கொப்பி என்ன ஒரு கொப்பி தாரேன். கணித கொப்பி ஒன்று, மிச்சம் 10 கொப்பி.
இதுல 10ஆ? எத்தனை இருக்கு இதுல?
இதுல 3. அப்படியே நீ இப்படி இப்படி அடுத்து தாங்க.
சரி, கழுத்தி விடுங்க.
ஒரு ஒரு செட்டா, நான் ஒரு செட்டா எடுத்து வைக்கிறேன் பேக்கை. கணித கொப்பி
ஒரு ஆளுக்கு 10 கொப்பியும் 10 ரூல் கொப்பியும் ஒரு தண்ணி போத்தல் ஒரு புத்த பேக்
அப்படி பேக்கில்
ஒரு டிஃபன் பாக்ஸா?
வைங்க. புத்த பேக் கொண்டு
ஒரு பெரிய தண்ணி போத்தல்.
அந்த புத்த பேக்குள்ளே என்ன வைக்கிறீங்க? 10 கொப்பியும் 10 ரூல் கொப்பியும் கணித கொப்பி ஒன்று.
9 ரூல் கோப்பியும் ஒரு கணித கோப்பி.
மொத்தம் 10 கொப்பியா?
10 கொப்பி, ஒரு பெரிய தண்ணி போத்தல், ஒரு டிபன் பாக்ஸ், மற்ற வந்து
10 கொப்பி, ஒரு தண்ணி போத்தல், பெரிய தண்ணி போத்தல், ஒரு டிஃபன் பாக்ஸ்.
இது இந்த
பேனை வைக்கணும். பேனையை வந்து இப்படி அப்படியா சொப்பில் கிட்டத்தட்ட அதுக்குள்ளே போட்டுருங்க.
அதுக்குள்ளே போட்டுவிடுங்க.
பேனை எத்தனை பேனை? 5 பேனை வைங்க.
5 பென்,
5 பேனை, 5 பேனை. பென்சில், பென்சில் எத்தனை இருக்குது?
பென்சில் எங்க பண்ணினீங்கம்மா?
கடையில் ஐயா
கடையிலையா?
பென்சில் 2,
2 பென்சில்,
பென்சில் 2 தரேன்.
ஆமா, பென்சில்
அழி ஒன்று கட்டுற ஒன்று.
ஒரு அலி ரப்பர், ஒரு கட்டை. அது எத்தனாம் ஆண்டு பிள்ளைக்கு இப்போ வச்ச சாமான்?
இது வந்து 6ஆம் ஆண்டுக்கு மேலே எல்லாருக்குமே பேனை.
6ஆம் ஆண்டுக்கு மேலே என்னென்ன வச்சிருக்கு கைனி?
9 ரூல் கோப்பி, ஒரு கணித கோப்பி, மொத்தம் 10 கோப்பி, ஒரு தண்ணி போத்தல், ஒரு டிஃபன் பாக்ஸ், 5 பேனா, 2 பென்சில், ஒரு ஆளி, ஒரு கட்டை பேக்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ பேக்.
சரி, ஓகே.
ரைட்.
இப்படியே வந்து எல்லாம்
இதே மாதிரி எத்தனை?
இதே மாதிரி 9
9. 6ஆம் ஆண்டுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் 9 பிள்ளைகள். 9 பிள்ளைகளுக்கு இதே மாதிரி வைக்க போகிறீங்க.
வைக்க போகிறோம், பேக் பண்ண போகிறோம்.
Right, okay, right.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 3ஆம் ஆண்டுக்கும் 5ஆம் ஆண்டுக்கும் வந்து பொதுவாக வந்து 6 கொப்பி, ஒரு கணித கொப்பியும் மிச்சம் வந்து 6 இந்த கொப்பியும் அதையும் சேர்த்து நாங்கள் பேக் பண்ணோம்.
இந்தாங்க
6
பாப்பா சின்ன பிள்ளைகளுக்கு பேக்
அவங்களுக்கு வந்து பேனை தேவையில்லை, நாங்கள் வந்து பென்சிலில் வந்து
பேக்கு காட்டுங்க சொல்லிட்டா.
பென்சில்
ஒரு கட்டை அப்படியே வச்சு கொடுப்போம்.
ஒரு கட்டு, ஒரு கட்டில் 12 பென்சில் என்ன?
12 பென்சிலும் அழியும் கட்டரும்,
12 பென்சில் கட்டர்.
அழியும் கட்டர். மற்ற வந்து ஒரு தண்ணி போத்தல்,
சின்ன தண்ணி போத்தல்
தண்ணி போத்தல் டிபன் பாக்ஸ். ஓகே. இதே மாதிரியே வந்து நாங்கள் எல்லா சின்ன நேசரியாக்களுக்கு ஒரு ஒரு
கோப்பியா?
ஒரு கொப்பி, ஒரு கொப்பி, ஒரு கொப்பி வாங்கிட்டு வந்து நான் இல்லை அந்த இந்த சின்ன இந்த கொப்பி
ரைட். இந்தா வச்சுருக்கேன், ரித்திக் வச்சுருக்கேன்.
அதே மாதிரி கொப்பி என்ன உண்டு அதை ருசிக்கிற மற்ற மிஷின் மற்ற அந்த
அது மேலே அதில் கிடக்குது. சித்திர கோப்பிலாம் கிடக்கு சசி.
அது
இருமாமா.
அந்த ஓகே.
அம்மா, சித்திர எங்களுக்கா?
ஓ மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நேசரி பிள்ளைகளுக்கு இந்த கொப்பியும், மற்ற வந்து ஆளுக்கு ஒரு தண்ணி போத்தல்,
ஒரு டிஃபன் பாக்ஸ்.
ஒரு டிஃபன் பாக்ஸ், ஒரு பென்சில், அலி கட்டை.
அலிக்கட்டு.
Right, okay.
தண்ணி போத்தல் வச்சா தானே இவ்வளோ வந்து நேசரி பிள்ளைகளுக்கு. ஓகே, இப்படியே வந்து நாங்க பிரிச்சு அவரதையும் கட்டுவோம். என்ன?
நான் இப்போ மூணையும் காட்டுங்க. அப்போ நேசரி பிள்ளைகளுக்கு, ஏஎல் பிள்ளைகளுக்கு.
இது
இது நேசரி.
ஆ.
இது முதலாம் ஆண்டுல இருந்து அஞ்சாம் ஆண்டு வரையும்.
ஆ.
இது
இது வந்து ஆறாம் ஆண்டுக்கு மேல.
சரி, இதே மாதிரி மிச்சத்தை பேக் பண்ண போகிறீங்க.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பொருட்கள் எல்லாமே நாங்க கட்டி வச்சுட்டோம். இங்கால ஃபுல்லா வந்து புத்தக பேக் இருக்கு. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கொப்பி புத்தகங்கள் அப்படியே வேறையா அப்படியே ஃபுல்லா எல்லாமே கட்டி வச்சிருக்கு 17 பேருக்கு கொடுக்கறதுக்காக. ஓகே, உண்மையிலேயுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்கள் வந்துருக்குன்னா வர வர நாங்க அண்டைய மாதிரியே கொடுத்து விடுவோம். ஏன்னு சொன்னா அவையிலையும் வந்து மினக்கெடுத்தாம தூரத்துல இருந்து வர ஆட்கள்லாம் நிற்கிறோம். அதனால பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கட்டாயம் செல்லணும். இந்த உதவியை வந்து யார் சொல்றேன்னு செய்யறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஒரு அண்ணா செய்யற. ஆனா வந்து அவங்க வந்து பேர் சொல்ல வேணாம்னு இருந்தாங்க. அதனால வந்து நாங்க பேர் சொல்லல. உண்மையிலேயுமே வந்து இந்த நேரத்துல வந்து இந்த உதவியை செய்யறது பெரிய ஒரு உதவியா இருக்கு. அதே போல வந்து பெரிய ஒரு சந்தோஷம். இந்த டைம்ல இதுகள் படிக்கிற முக்கியமான தேவை, அதாவது வந்து படிக்கிற பொருட்கள் வந்து முக்கியமான தேவை. அப்ப நிறைய பேர் வந்து வேலை இல்லாம இருக்கிற நேரத்துல இதை வந்து கொடுக்க வந்து அவங்களும் வந்து சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு பெரிய உதவியா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஒவ்வொருத்தருக்கா வந்து கூப்பிட்டு பேக்கையும் அவங்களுக்குரிய பேக்கையும் இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கொப்பி, புத்தகம், பேனை, பென்சில், அலி கட்டர், மற்றது வந்து ரிம்போத்தல், ரிபன் பாக்ஸ், தேவையான பொருட்கள், அதாவது பாடசாலைக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே இருக்குது. சீருடையும் சப்பாத்தையும் தவிர மற்ற எல்லாமே வந்து அவங்க வாங்க தேவையில்லை. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதை நாங்க வந்து ஒருத்தரா கூப்பிட்டு கொடுப்போம். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப ஒவ்வொருத்தரா வந்து நாங்க வந்து கூப்பிட்டு கொடுப்போம். மழையும் பெற போது வர வர ஆட்களை வந்து கொடுத்து விடுவோம். சில பேர் வந்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா வீடியோக்கு வந்து வர விரும்பல. அதனால வந்து நாங்க அவங்களோட முகத்தை வந்து நாங்க கடையில உண்மையா நாங்க அவங்கள வற்புறுத்த மேலாது. ஏன்னு சொன்னா நிறைய பேர் வந்து கஷ்டத்துல இருப்பாங்க. ஆனா வந்து வீடியோக்கு பயத்தால வந்து வர மாட்டாங்க. ஆனா உண்மையிலுமே வந்து நிறைய கஷ்டத்துல இருப்பாங்க. அந்த படிக்கிற பிள்ளைகள் அப்படியான பிள்ளைகள் வந்து வீடியோக்கு வர விருப்பப்பட மாட்டோம். அதனால பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க அவங்க ஒருத்தரையுமே வந்து நாங்க கட்டாயப்படுத்தி இதுல வந்து வீடியோல போட மாட்டோம். சொன்னா கொடுக்குறது மட்டும் நாங்க வந்து காட்டுவோம். அவங்களோட முகத்தையோ எதையுமே வந்து குரலையோ வந்து நாங்க உங்களுக்கு வீடியோல காட்ட மாட்டோம். இது மட்டும் இல்லை, மற்ற பாத்தீங்கன்னா வேற உதவிகள்லையுமே வந்து முகத்தை காட்டாதீங்கன்னு சொன்னா நாங்க வந்து காட்ட மாட்டோம். சரியா? ஓகே, எந்த வித பாதிப்பும் அவங்களுக்கும் இல்லாம தர்றவங்களுக்கும் இல்லாம வந்து நாங்க இதை வந்து செய்து முடிக்கணும். ஓகே, இப்போ வந்து நாங்க ஒவ்வொருத்தராக வந்து கூப்பிட்டு கொடுப்போம். ஓகே, வாங்க. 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 ஓகே.
ஆமா, நாவல் கலர்.
நீங்க என்ன சொல்றீங்க?
அடிக்கிற வைக்க களவா இருக்கும், படிக்கிற போது தான் கொடுக்குறாங்க.
முகம் காட்டையில.
முகம் காட்டல, வாங்க வாங்க, முகம் காட்டல.
இல்ல நீ பள்ளிக்கூடம் டியூஷன் போக போற பிள்ளை வந்து ஏழு படிக்கிற பிள்ளை டியூஷன் போக போறா. அதனால வந்து நன்றி.
அங்க கொஞ்சம் போவா.
கொஞ்சம் ஓட தனக்கு தான் அக்கா டியூஷனுக்கு போகிறான், டியூஷனுக்கு போகிறான்.
போயிட்டு வரமா?
ஆமா.
அத்தை அத்தை
அங்க தாத்தா.
அந்த வழி போயிட்டு இல்லை உங்களுக்கு ஆட்டோ போடுங்க.
ஆமா.
தருவா தருவா, இருங்க.
போலாம் வீட்டு.
வீட்டை போகலாம் போங்க.
இங்கதான் இருக்கு.
வா
சாத்து போங்க. நன்றி சொல்லுங்க. சாத்து சொல்லுங்க, ரெண்டு பேரும் நன்றி சொல்லுங்க.
நன்றி.
நன்றி. அது தண்ணீரை வர நன்றி.
மெக்கி, இந்தாங்க.
முள்ளு கொடுக்கல போய் கொடுப்போம்.
Thank you சொல்லி விடுங்க. Thank you.
எனக்கு தாங்க.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா மிச்சம் வந்து இன்னொரு ஆள் அவ முகத்தை காட்டாம நீங்க
பாத்தியா?
வரையில்லாத காரணத்தால வந்து அவங்களோட அம்மாட்ட வந்து நாங்க கொடுத்துருக்குறோம். ஓகே, இப்படி ஒவ்வொருத்தரா வர வர நாங்க கொடுப்போம். இப்போ வந்தாக்கள் எல்லாருக்குமே வந்து நாங்க கொடுக்க முடிஞ்சு. என்ன மிச்ச பேக்கு மிச்ச சாமான் கிடக்குது, அப்படியே வர வர நாங்க கொடுப்போம். ஓகே, இப்போ வந்து வந்திருக்கிறாக்களுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம் ஒவ்வொருத்தரா.
அதை வேணும்.
டைமுக்கு பெருசாக சொல்லணும்.
வாங்க. நீங்க எத்தனையா ஆறா? ஓகே, இன்னும் ஒரு ஆள் தான் வர கிடக்கு, அது வரைய வந்து நாங்க கொடுப்போம்.
நன்றிடா. நீங்க போறீங்களா?
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா வந்த அவளை பேருக்குமே வந்து நாங்க பொதுகள் அதாவது வந்து பாடசாலை சாமான் எல்லாமே வந்து நாங்க கொடுத்துட்டோம். சந்தோஷமா எல்லாம் இருக்கு. என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
நன்றி.
பெருசா சொல்லிவிடுங்க. ஓகே, உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா என் மூலமா இந்த உதவி வந்து கிடைச்சிருக்கிறது பெரிய ஒரு சந்தோஷம். இந்த டைம்ல திருப்பி திருப்பி சொல்ல போனோம்னு சொன்னா இந்த டைம்ல வந்து இப்படியான உதவி வந்து கிடைச்சது பெரிய ஒரு சந்தோஷம். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் வந்து வீடியோக்கு வேற விரும்பல. அதே மாதிரி அவைய டைம் சொல்லியிருந்தோம். அவையிலும் வந்து அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. உண்மையிலுமே வந்து கஷ்டப்பட்டாக்களுக்கு போய் சேர்ற வந்து அதாவது வந்து இந்த டைம்ல இப்படியான இக்கட்டான சூழ்நிலையா இருக்கிறார்களுக்கு வந்து போய் சேர்றது அவங்களுக்குமே சந்தோஷம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல வந்து என் மூலமா இந்த உதவிகள் வந்து கிடைச்சதுக்கு எனக்கும் பெரிய ஒரு சந்தோஷம். உங்களுக்கு திருப்பியும் வந்து இந்த சுவிட்சர்லாந்துல இருக்கிற அண்ணாவுக்கு வந்து பெரிய ஒரு நன்றிகளை சொல்லிக்கொள்றேன். ஓகே, வந்தாக்களுக்கு வந்து என்ன ஒரே ஒரு ஆள் வர கிடைக்க வரைக்க வந்து நாங்கள் கொடுப்போம். இப்படி நாங்கள் வந்து இப்போ வீட்டை போகட்டுமேனு சொன்னா ஒருத்தர வர வர நாங்கள் கொடுத்து கொண்டிருப்போம். உங்களுக்கு வந்து மிச்ச வேலையிலே கிடக்கு. ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து பார்த்துருப்பீங்க வீடியோவில் வந்து சுவிஸ்லாண்டில் இருக்கிற அண்ணா வந்து இதை வந்து உதவினவர். உண்மையுமே வந்து பெரிய சந்தோஷம். திருப்பி திருப்பி சொல்றதுக்கு காரணம் வந்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில வந்து உண்மையா என்ன சொல்றது, மாத முடிவு, வருஷ முடிவு, வார வருஷம் பள்ளிக்கூடம் தொடங்குது, பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு உதவியா இருந்தா அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே பெருமதி. நாங்க பெருமதியையும் வந்து உங்களுக்கு சொல்றோம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து 5000க்கும் கொஞ்சம் கூட 5300 அப்படி வரும். 5000த்துக்கிட்ட வந்து ஒரு நபருக்கு வந்து, அதாவது வந்து ஒரு பிள்ளைக்கு மட்டுமே வந்து 5000த்துக்கிட்ட வந்து இது வந்து பெருமதியா இருக்கு. இந்த பேக், அவங்களுக்குரிய புத்தகங்கள், ட்ரிம் போத்தல், தண்ணி போத்தல், பென்சில், கட்டராளி என்ற எல்லா பொருட்களுமே சேர்த்து இவ்வளவு பெருமதியில இருக்கு. உண்மையா இந்த உதவியை வந்து இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குடும்பத்துல வந்து 2 பேர் இருக்கணும், 3 பேர் இருக்கணும், எல்லாம் இப்ப 15,000 20,000ன்னு சொல்லி போகைக்கு வந்து அவங்களுக்கு சரியான கஷ்டமா இருக்கு. இந்த நேரத்துல வேலைகளும் இல்ல, கூலி வேலைக்கு போறாக்கள்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த டைம்ல வந்து கூலி வேலையிலும் இல்லாம வந்து பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருப்பினும் அவங்களுக்கு வந்து உதவின வந்து பெரிய ஒரு சந்தோஷம். அது மென் மூலமா கிடைச்ச வந்து பெரிய ஒரு சந்தோஷம் பாத்தீங்கன்னு சொன்னா. அது மட்டும் இல்லாம அவர் வந்து இன்னும் நிறைய உதவிகள் வந்து எங்களுக்கு செய்திருக்கிறார். அதை வந்து இனி வீடியோக்குள்ள பாருங்க. அதோட வந்து இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்க கீழே கொமெண்ட்ல தெரிவிங்க. அதோட வந்து இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்கள் சஜி. பாய்.